இருந்தாலும் இன்று தினத்துல நாங்க ஒரு முடிவு பண்ணிருக்கிறோம்.
ஆ
ஒரு பெரிய முடிவாக செய்திருக்கிறோம்.
ஆ தேவி.
மன்னவா, இது வந்து எல்லை மீறி போயிருச்சு.
ஆ ஆ
இதுக்கு மேல நீங்க பாத்துக்கோங்க.
ஆ சரி.
இது வந்து நான் தலையிடக்கூடாது. அதனால எனக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு வேற நான் நேரமாகுது.
ஆ ஆடாடா. ஆ ஆ ஆ சரி.
அதனால நான் வைத்தியத்துக்கு பார்க்க போறேன். உங்க தம்பியோட பேசி முடிவெடுத்துக்கோங்க.
அண்ணா அண்ணன் தான் நமக்கு எப்பயுமே கரெக்டா இருப்பாரு.
ஆ தம்பி. ஆ
என்ன
சரிப்பா. சரி, நீங்க சொல்றது நியாயம்தான். என்னுடைய சம்பாதனை என்னுடைய மனைவிடத்தில் நான் ஒப்படைச்சிட்டேன். அதே மாதிரி உன்னுடைய சம்பாதனை உங்களுடைய பொண்டாட்டிட்டு கொடுத்தா அவங்க கணக்கு பார்த்தா, ஆமாப்பா,
அவங்களே சந்தோஷப்படுவாங்கல்ல.
எங்களது வியாபாரம்.
ஒரு பூ வாங்கினா, ஒரு பொட்டு வாங்கினா, ஒரு ஜாக்கெட்டு புடவை எடுக்கணும்னா எல்லாம் அண்ணா அண்ணா அண்ணிக்கிட்டே வர முடியாது. அதனால உங்களுக்கு குடும்ப பொறுப்பு நீங்க எடுத்துக்கிட்டீங்க.
சரி,
சரி, அதை விட்டுங்க. சரி, சாப்பிட்டீங்களா இல்லையா?
இப்ப நாங்க எதுக்காக வந்திருக்கிறோம் தெரியுமா?
எதுக்காகப்பா?
எதுக்காக வந்திருக்கிறோம் தெரியுமா?
அண்ணனை பார்க்கறதுக்கு தான் வந்திருப்பீங்க.
அண்ணா, கல்யாணம் செஞ்சா காரியத்துக்காரன்.
ஆ ஆ ஆமா.
எப்படி கல்யாணம் செஞ்சா காரியத்துக்காரன், புள்ள பெத்துட்டா பெரியத்தனத்துக்காரன்.
ஆ காரியத்துக்காரன். ஆ ஆமா.
அதை போலவே எத்தனையோட காலமாக நம்ம அண்ணன் தம்பி எல்லாமே ஒன்னா இருந்தோம்.
ஆ ஆ என்ன தத்துவமெல்லாம் நீ பேசுறிய, ஒன்றும் புரியலையே.
அப்புறம் பேசிதான் ஆகணும், கல்யாணம் ஆயிருச்சுன்னா.
கல்யாணம் ஆயிடுதல்ல, அதனால இது வரைக்கும் நம்ம அண்ணன் தம்பி 3 பேரும் ஒன்னா இருந்தோம்.
ஆ ஆனா குடும்ப பொறுப்பு வந்துருச்சு, அதனால. ஆ ஆ ஏஜென்ட்ல ஆ
ஆனா இதுக்கு மேல எவ்வளவு சொத்து இருக்கும்,
நம்ம சொத்து
சொத்தா
எவ்வளவு இருக்கும்,
பத்தெல்லாம் எவ்வளவு இருக்கும்?
கண்ணே, உனக்கு தெரியாதா? இந்த அதாவது உங்க ரெண்டு பேர்த்துக்காக தான் எத்தனை மாறாத சொத்து, ஏகப்பட்ட சொத்து நான் சம்பாரிச்சு வச்சிருக்கிறேன்.
ஓ,
நிறைய இருக்குதாட்டு, அல்ல குறையாது.
ஏராளமா சொத்து, அல்லெல்லாம் குறையாது.
ஓ, எங்க தாத்தா வியாபாரம், நீங்களும் வியாபாரம், நானும் வியாபாரம்.
அதாவது நாம எப்பவுமே படுது. ஆமா, நம்ம அப்பாவை நாம
ஓ, அந்த அளவுக்கு
ஒரு
அப்பாட்ட தலைமுறையிலிருந்து நம்ம இந்த கருவாட்டு வியாபாரம் செஞ்சு செஞ்சு மாளாத சொத்து சுகம் பொன் பொருள் அனைத்து சேர்த்து வச்சிருக்கிறோம்.
சரி அண்ணா,
எல்லாம் உங்களுக்கு தான்ப்பா.
இப்ப பார்த்தா
அப்படியா
ஆமா,
ஒரு 10 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம்.
நாம அது 10 தலைமுறை என்ன உயிரிழக்க வரைக்கும் நம்ம இந்த காசு அடிக்கலாம்.
அப்படியா,
அப்படியா?
ஆமா.
அப்படி என்றா
சரி அண்ணா.
ஆ
இன்னைக்கு நாங்க ஒரு முடிவாக செய்திருக்கிறோம்.
என்ன முடிவு கண்ணே?
யார் அது தும்புறவன்?
ஏப்பா, நல்ல முடிவு பேசிட்டு இருக்கிறோம்.
ஏங்க ஆ
தும்முறையா என்னன்னு தெரியலையே.
ஏங்க இதெல்லாம் தானா வர்றதுங்க. இருமல் தும்மல் விக்கல் யாப்பம் கொட்டாவேன்னா வானா வராது, வராதுன்னா நிற்காது.
ஆ ஆ
ஆமா.
என் தும்மல் உங்களுக்கு கிடைக்கணுமே.
என்னப்பாச்சு
எங்கள் ஊரில் நான் தாங்க தும்மல் பூசேரி.
வர்றா?
ஆ எங்கள் வீட்டில் ஒரு சமாதானம் நடந்திருக்குது.
என்னாச்சு? என்ன நடந்தது?
ஒரு நாள் எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கிட்ட பணம் 40,000 வாங்கிக்கிட்டு சந்தையில் போய் மாடு பிடிச்சி வர சொல்லி கிளம்புனாரு.
ஆ ஆ சரி.
விடிகாலம் 6 மணி இருக்கும்.
ஆ
வீட்டு விட்டு வெளியே வாசப்படியில் கால் எடுத்து வச்சாரு, மாடு பிடிக்க போலாம்னு.
வச்சாரு. ஆ
இப்போ இதே மாதிரி தான் ஒரே ஒரு தும்மு தும்முனேன்.
ஆ ஆ
15 வருஷம் ஆகுது, இன்னும் எங்கள் தாத்தாவை காணோம்.
மாடு சிக்கியாத இருக்க மாட்டிருக்கு.
மாடு என்ன சிக்காம இருந்திருக்கும்?
15 வருஷம் உங்க தாத்தாவை காணாமாமா.
மாடு சிக்கல.
மாடு சிக்கு மயிரில்.
யார்
நீ தும்முன ராசி சரியில்லாம உங்க தாத்தா கொல்லிமலை அடிவாரத்துல போய் டீ கடை வச்சு போடுகிறாருண்ணா.
அப்படியா?
ஆமா.
அப்ப அங்க போய் தும்மணும்.
ஆ தும்மல் பூசாரி
சரி அண்ணா,
இப்ப தும்மி இருக்கிற. ஏய் போடா.
அண்ணா, இது வரைக்கும் நம்ம அண்ணன் தம்பி 3 பேரும் எந்த ஒரு குறவுல சந்தோஷமா இருந்தோம்.
ஆ ஆ
ஆமா,
ஆமாப்பா,
ஆனா இந்த தினத்துல நம்ம 3 பேர்த்த கல்யாணம் வெற்றிகரமா
ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆகி
முடிந்து விட்டது.
ஆமா
போச்சு, நீங்க எல்லாம் தனித்தனியா
அதனால
ஆ
விட்டுட்டீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, நம்ம சொத்தெல்லாம் இருக்குதுல்ல, அந்த இருக்கக்கூடிய சொத்தை மூணா பிரிச்சிடலாம்.
ஆ ஆமா ஆ
பங்கு போட்டுடலாம்.
3 பேர் சேர்ந்து ஒன்னா பிரிஞ்சோம், ஒன்னா சம்பாரிச்சு சொத்து,
ஆ
ஆமா,
அதனால மூணா போட சொல்றீங்க.
ஆ
மூணா பிரிச்சுட்டா பிரச்சனையா இல்லை.
இத்தனை நாள் நம்ம சேர்ந்து
ஓஹோ, சுருக்கமா சொன்னா 3 பேர் இதே 3 பேர் சேர்ந்து சம்பாரிச்சோம்.
ஆமா ஆமா.
அதனால நாங்க சின்ன சின்ன வயசா இருந்தோம், இப்போ கல்யாணம் ஆகி எங்களுக்கு குடும்பம் வந்துருச்சு.
எங்க தாத்தா சம்பாதிச்சாரு, எங்க அப்பா சம்பாதிச்சாரு, எங்க அண்ணன் சம்பாதிச்சாரு, நாங்களும் சம்பாதிச்சிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ என்ன அப்பா சின்னவனே, ஏய் இருப்பா இருப்பா, ஏ சின்னவனே சுப்பண்ணா வாங்க.
அதனால இதுக்கு மேல வேணாம், இருக்கிற சொத்தை மூணா பிரிச்சிடலாம். எடு அந்த பத்திரத்தை கொண்டாந்து எடு எடு இல்ல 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 வாங்கிக்கலாம்.
ஏய் பூரா சொத்து நீயே வச்சுக்கோ. ஆனா நமக்கு வந்து இந்த பாக பிறவனை என்பதே வரக்கூடாது.
வேண்டாம் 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 வேண்டாம், உன் பாசம் வேண்டாம்.
என்ன எத்தனை சொத்து சுகம் இருந்தாலும் நீங்க 2 பேரும் கூட வச்சுக்கோங்களா, கடைசி வரைக்கும் என் பிள்ளைங்க மாதிரி தான் இன்னுமே. அதனால இந்த பாக அண்ணன் தம்பி பாக பிறவனே நம் குடும்பத்திலே ஆகாது.
அண்ணா, நீ சொல்றது உண்மைதான். பங்காளுடைய சொத்து பாதாளம் போனாலும் விடாதவே விடாது.
கூடாது.
அதனால இந்த வார்த்தையெல்லாம் தேவையில்லை. இருக்கிற சொத்தை மூணா பிரிச்சு கொடுத்துருங்க. என் சொத்து நான் பாத்துக்கிறேன், உன்னுடைய சொத்து நீ காப்பாத்துக்கோ. பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
சின்னவனே பெரியவனே, நீ 1000 முறை சொன்னாலும் சரி, என்ன இந்த சொத்தை நான் பிரிச்சு கொடுக்க முடியாது.
அண்ணா இங்க பாரு, நீ ஒண்ணு எங்களுக்கு பிச்சை போட வேணாம்.
ஆமா,
இத்தனை நாளா நம்ம நம்ம 3 பேர் தானே சேர்ந்து சம்பாதிச்சோம், அதுல நாங்க சம்பாதிச்சது எங்களுக்கு பங்கு போட்டு கொடு.
ஆமா
பங்கு போட்டு கொடுத்துருங்க, பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
தம்பி, என்னடா சொத்து என்ற பேரால பாக பிரிவன் பேரால அண்ணன் தம்பி எத்தனை நாள பிறந்த நாள் முதல் எத்தனை ஆண்டு காலமாக ஒரு நாள் பிரிந்து இருந்தது கிடையாது.
கிடையாது.
ஆனா ஒரே தட்டுல சாப்பிட்டோம், ஒரே இடத்துல படுத்து எந்திரிச்சோம். அப்படி இருக்கும் போது இந்த பொண்டாட்டி வந்த உடனே இப்ப பாக பிறவனி என்று வந்தால் அதை பார்த்துட்டு என்னுடைய உயிரே போவது போல் இருக்கிறதா தம்பி. ஆனா சொத்தை எத்தா பிரிக்க வேண்டாம், பிரிக்க வேண்டாம் தம்பி, பார்க்கலாம் வேண்டாமடா.
என்னதான் பண்றது?
அட அப்புசாமி குப்புசாமி கூட பிறந்த சாமி, சொத்தை எத்தா பிரிக்க வேண்டாம், பிரிக்க வேண்டாம் தம்பி பாருங்களா, சொத்தை பிரிக்காதீங்களா, நம்முடைய உறவே பிரிந்து போன மாதிரி.
ஆமா
காய் கொடு.
தம்பி பாருங்களா, வேண்டாமடா.
அண்ணா
ஆயிரம் முறை சொன்னாலும் சரி, என்னுடைய வார்த்தை நான் உங்களுடைய வார்த்தை கேட்பதாக இல்லை.
அண்ணா, ஆயிரம் வார்த்தை நீ சொன்னா நாங்க பேச்சு கேட்க முடியாது.
சரி. டேய் சொத்து தரமாட்டல.
சொத்தை பிரிக்கிறியா இல்லையா? ஏன்னா நாங்க பிரிச்சு நாங்க எடுத்துட்டு போகட்டுமா?
சார் சொத்து பிரிச்சு கொடுக்க முடியாதப்பா, முடியாது.
டேய் முடியாதுன்ட்டார்ல, வர போலாம்.
போலாமா? எங்க போலாங்க?
டேய் போலாடா, வீட்டுக்கு போலாம்டா.
அப்புறம் அப்படியா பின்னாடி வந்து பேசுங்க.
ஆ ஆ மறுபடியும் வியாபாரத்துக்கு போடுவாங்க.
வா போலாம்.
ஏ சாப்பிட்டு போங்கடா தம்பி பாருங்களா.
வியாபாரத்துக்கு வரலாம். ஏ பெரியலங்க
என்னடா என்னடி பெரிய ராவடியா போயிடுச்சு.
மஞ்ச கலரு செங்கித்தான்.
கொண்டாங்க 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 கொண்டாங்க.
டேய்
போட அப்படியே.
வீணாக பேசக்கூடாது அண்ணே.
டேய்
வீட்டுக்கு
டேய் டேய் ஏன் பொண்டாட்டிடா அது வந்து.
அண்ணின்னு கூப்பிடாத.
அந்த அண்ணின்னு கூப்பிடுறேன்னு இல்ல.
ஐயோ கொழுந்தனாரு.
அண்ணி
ஏய்
சரி, என்ன பிரிச்சு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஒரு சொல்றதை கேளு. படப்பட பட்டாசு பண்ணி வெடி.
எங்க அடி பிரிக்க விட்டாங்க?
ஏய் சுடுத்தண்ணி விடுற மாதிரி.
சரி, சூப்பர் மார்க்கெட் வைக்கலாமா, இல்ல காய்கறி கடை வைக்கலாமா, இல்ல அரிசி மண்டி வைக்கலாமா, இல்ல நகை கடை வைக்கலாமா, என்ன கடை வைக்கலாம்?
நந்தவனத்தில் போராண்டி
Super market, super market.
என்ன சூப்பர் மார்க்கெட்டா?
சூப்பிக்கிட்டு போக வேண்டியதுதான்.
ஏய்
ஏன் அப்ப நீங்க வைக்க மாட்டீங்களா?
ஏய் ஏய்
வைக்க மாட்டீங்களா மார்க்கெட்டு?
பெரிய சூப்பர் மார்க்கெட்டை நம்ம வச்சிடலாங்க. வா சொல்றேன். அதாவது நாங்க வீட்டுக்கு போனோம்.
போனீங்களா?
எங்க அண்ணன் கேட்கல, எங்க அண்ணன் கேட்கல, பயந்துக்கிட்டாரு.
நான் கேட்க நான்
நான் விடுவனா?
நீங்க விட மாட்டீங்க.
நான் விடுவனா?
உங்க பலம் என்ன எனக்கு தெரியுமில்ல,
என் பலம் என்ன?
ஏய் என்ன பழம் தெரியும்?
எனக்கு தெரியுமில்ல. அட வீர வீர பலம்.
இவ இது என்ன இது இது என்ன ஓம குதியாட்டு
ஏய்
அண்ணே என்ன என்ன இங்க பாரு
இருக்குது?
ஏய், அவளை என்னத்துக்கு நீ பேசுற என் தங்கச்சிய?
அண்ணி, என்கிட்ட பேசு, எங்க அண்ணன்கிட்ட பேசாத, எங்க அண்ணன்கிட்ட பேசாத, அவன்
புருஷன்.
சரி,
பைத்தியக்காரன்.
டேய் நீ இந்த பக்கம் வாடி.
என்ன உன் தம்பி ஒண்ணு என்னமோ கேன முடிச்சு பைத்தியக்காரங்க பாத்துக்கிட்டு நிக்கிற?
டேய்
அண்ணி எங்க அண்ணன் கிட்ட போய் நாங்க கேட்டோம்,
சரி,
ஆமா
சரி அண்ணா இது வரைக்கும் நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இருந்தோம், இதுக்கு மேல வேணாம், இருக்கிற சொத்தை மூணா பிரிச்சிடலாங்க
ஆமா, தள்ளி பின்னாடி வாடா.
பிரிச்சிடலாம்.
அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் கிட்ட சொன்னோம்.
சரி,
அதனால எங்க அண்ணன், அப்பா இது வரைக்கும் நம்ம ஒரு அண்ணன் தம்பி 3 பேரும் ஒன்னா இருந்தோம், ஒற்றுமையா இருந்தோம், திடீர்னு வந்து இந்த சொத்தை பிரிக்கணும்னு சொல்லி சொல்றீங்க, அதனால சொத்தெல்லாம் பிரிக்க வேணாம், என்னைக்கு இருக்கிற மாதிரியே நம்ம இருக்கலாம் இருக்கிறோன்னு சொல்லி எங்களை பாசத்தை காட்டி பாசத்தை காட்டியே எங்களை கெடுத்து வச்சுட்டாரு.
ஒற்றுமையா இருந்தோம். சரி,
நீ சொன்ன மாதிரி எத்தனை வார்த்தை சொல்லி சொல்லி பார்த்துட்டோம். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த சொத்தை ஒருபாது பங்கு போட முடியாதுன்றாரு.
அப்படியா சொன்னாரு?
ஆமாண்ணே.
சரி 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 சரி, வாடி போலாம்.
அக்கா வா போலாம்.
மூட்டுக்கு
ஐயோ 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 கண்ணாடி வேணும்.
கவுண்டர் கூட்டிட்டு போறேன்.
கவுண்டர், வண்டி வண்டி எத்தனை மணிக்கு வண்டி சாவி கொடுங்க, நாங்க போறோம்.
ஏ எதுக்கு எதுக்கு எங்க போற?
ஒரே நிமிஷம் மேல உங்க கூட வந்து பிழைக்க மாட்டோம். நாங்க எங்க வீட்டுக்கு போறோம்.
கண்ணாடி கண்ணாடிங்களா கண்ணாடிங்களா கண்ணாடிங்களா
அக்கா வாக்கா, இருக்கு போடு.
சொத்தை
எங்களுக்கு
கண்ணாடி இல்லப்பா.
பிரிச்சு வாங்கிட்டு வாங்கன்னா இங்க வந்து என்ன காரணம் சாக்கு
இரு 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 நான் சொல்றது கேளு. எங்க அண்ணனா இருக்கிற சொத்து பிரிக்கூடாத பாசத்தை காட்டிட்டாங்க.
சரி,
அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லி இருக்கிறோம்ல, எங்களை
ஆமா.
இதுக்கு என்ன பண்றது நீ?
புழைக்கிற மாதிரி நீங்க ஏதாவது ஒரு வழி காட்ட மாட்டீங்களா?
ஐயோ, நான் இந்த வீட்டுக்கு விளக்க ஏத்த வந்த மகாலட்சுமிங்க.
குத்து விளக்கல்லவா நீ?
சொல்லு.
குத்து விளக்கல்லவா?
உங்களை எங்க கொண்டுகிட்டு போறேன் பாரு.
என் உயிரோட இருக்க வரல
ஏண்டி?
இந்த சக்கராத்திங்க எல்லாம் பாக்குறத பார்த்தா நாளைக்கு ஏரி வேலையில போய் ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்து நாலு வேலை குடும்பத்தை கெடுத்து போடுவாங்க.
எங்க அண்ணன் ஒரே ஒரு அர்த்தம் சொல்லிட்டாரு, நான் உயிரோட இருக்க வரலாம், இந்த சொத்து பிரியக்கூடாது, என்னைக்கு இப்படியே இருக்குன்னு சொல்லி எங்க அண்ணன் சொல்லி.
ஆமா, அப்படி சொல்லிட்டாருல்ல,
ஆமா
சொல்லிட்டாரு.
நான் உயிரோடு இருக்க வரைக்கும் இந்த சொத்தை பிரிக்க கூடாது
ஆமா ஆமா
ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆ
சொல்லிட்டாங்க.
உயிரோட இருந்தா தானே பிரிக்க கூடாது.
ஆ
ஆமா, என்னது?
ஏ அண்ணி, என்ன
உயிரோட இருந்தா தானே.
என்ன
சொல்ற?
மாத்தி சொல்லிட்டனா?
சொல்றது?
என்ன சொல்ற?
ஏய் புரியுது, என்ன சொல்ற?
அக்கா அதே தான் சொல்லு.
உயிரோட இருக்கும் வரைக்கும் இந்த சொத்தை பிரிக்க கூடாது,
ஆ
ஆமா ஆமா ஆமா.
பிரிக்க நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாருல. ஒருவேளை கொன்னுட்டீங்கன்னா
சொத்து வந்துருமில்ல, பணம் வந்துடும்.
பணம் வந்துடும், காசு வந்துடும்.
ஆ
இப்போ உங்க அண்ணன் உயிரோட இருந்து இந்த சொத்தை பிரிச்சா 3 பங்கு.
ஆ ஆ ஆ ஆ
உங்க அண்ணன் செத்ததுக்கு அப்புறம் உங்க அண்ணனை கொன்னு விட்டு இந்த சொத்தை பிரிச்சீங்கன்னா 2 பங்கு.
2 பங்கு.
ஏ சும்மா சும்மா தமாசுக்கு பேசுற. நான் கூட என்னது
யோ, என்ன ஏத்தமாசு பாக்குறியாப்ப?
ஏ அறிவு கெட்ட ஜென்மமே, உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா?
என்னது என்னடா
குடும்பத்துக்கு குத்து விளக்கல்லவா?
பொண்டாட்டி சொல்லே வேத வாக்கு,
ஆமா.
பயப்படமா செத்தீங்களா?
பொண்டாட்டி சொல்லே மந்திரம், பொண்டாட்டி பேச்ச கேட்டா தான் எல்லாமே
ஓகே சரி டைப்பு.
ம்.
புரிகிறதா?
ஏண்டி நாசக்காரங்க, ராசபாசம் இருக்கும் பொழுது எங்க அண்ணனை
எங்க அண்ணன்
கண்ணான ஒரு
வாடி
ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியே போகணும், பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். ஏய் ஏய், அப்படியே போங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க.
நான் காரிப்பட்டியில போய் கவுண்டர் கிட்ட நாய வைக்கிறேன். இதுக்கு மேல இந்த குண்டவாய் ஞாபகம் இருக்க முடியாது. எங்க எப்படி கிட்ட போகடா.
அண்ணி அண்ணி, ஓ தண்ணி அண்ணி, பட்டாசு வெடிக்கிற அண்ணி, பட்டாசு வெடிக்கிற அண்ணி.
போய் அடிக்கிறேன் பரவாயில்லையா? ஏன் உங்க அண்ணி சொல்லி கொடுத்தாரா?
அக்கா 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 கவுண்டர் இங்க தான் இருக்கிறாரு.
ஏன் மாப்பிள உங்க அண்ணி சொல்லி கொடுத்தாரா? ஏன் கவுண்டர் தானே எங்களை அடிக்கிற அப்படி கேட்க மாட்டீங்க?
கேட்க மாட்டீங்க.
உங்க அண்ணி அடிக்க சொல்லி சொல்லி கொடுத்தாரா? ஏன் மாப்பிள?
இல்ல இல்ல இல்ல. ஏண்டி அண்ணனை கொல்ல சொன்ன உடனே எங்களுக்கு ஒரு கோபத்துல அடிச்சு போட்டுனாங்க.
அப்படியா?
ஆமா.
உங்க அண்ணன் உயிரோட இருக்க வரைக்கும்
ம்.
ஆ
அந்த சொத்தை பிரிக்க விடமாட்டேன்னு சொல்லிட்டாருல்ல.
ஆமா,
ஆமா.
உயிரோட இருந்தா தானே.
சரி.
அதனால உயிரோட இல்லாத நீங்க சாகடிச்சு கொண்டுட்டீங்கன்னா
கொண்டு விடுங்க.
சரி ரைட்டு, நீ சொல்றது உண்மைதான், நான் என்னன்னு சொல்லல.
சரி.
எங்க அண்ணனை கொல்லணும் கொல்லணும்னு சொல்றிய, எங்க அண்ணன் எப்படி போய் நாங்கள் கொல்றது?
ஆமா, அதாவது பாம்பும் சாகக்கூடாது, பாம்பு அடிக்கிற தடியை முறியக்கூடாது.
ம். ஆமா.
ஓ, எப்படி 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 தந்திரமாக
அப்படிதான் தந்திரத்தாலதான் வந்து தந்திரமாக கொள்ள வேண்டும். உங்க மேலையும் பழி விழக்கூடாது,
ஆ
அதுதான் எப்படி போறது?
எப்படி?
உங்க அண்ணனும் சாவணும்.
ம்.
ஆமா, இதுக்கு என்ன வழி?
நான் சொல்றேன், நான் எதுக்கு இருக்கிறேன்?
அந்த குத்து விளக்கல்ல பண்ணி
அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன்,
என்ன பண்ணலாம்?
என்ன வழி?
அதுக்கு ஒரு யோசனை.
ஆ.
என்ன யோசனை?
நீங்க வியாபாரத்துக்கு போகும்பொழுது எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருந்து இப்ப கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி வரைக்கும்
ஆ.
ஆமா ஆமா, எங்க அண்ணன் கொடுத்தாரு
எல்லாம் அண்ணி எல்லாம் ஒன்னா சோறாக்கி
ஆமா
சாப்பாடு கொடுத்தது.
எல்லாம் ஒன்னா உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சு விடுறது.
ஆமா
ஆமா
இன்னைக்கு உங்களுக்குன்னு தனித்தனியா குடும்பம் வந்துருச்சு.
ஆமா
நீங்க வியாபாரத்துக்காக இப்ப நான் கல்யாணம் ஆனதுல இருந்து இது வரைக்கும் உங்க பொண்டாட்டி சமைச்சு கொடுக்கறதா நீங்க கொண்டுட்டு போறீங்க,
ஆமா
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 நான் சமைச்சு கொடுக்கறதா நீங்க கொண்டுட்டு போறீங்க,
ஆமா
கொண்டுட்டு போறோம்.
உங்க ஒன்ன பொண்டாட்டி சமைச்சு கொடுக்கறதா உங்க ஒண்ண கொண்டுட்டு போறாரு.
ஆமா
ஆமா.
அப்படி இருக்கும்போது அதே போல இன்னைக்கும் உங்களுக்கு சாப்பாடு நல்லா அறுசுவை உணவோட பதார்த்தங்களோட செஞ்சு கொடுக்கறோம்.
ம்
சரி.
சும்மா கிடையாது. விஷத்தை ஊத்தி, எப்படி விஷத்தை ஊத்தி சாவுற மாதிரி சீக்கிரம் போயிடணும்.
எப்படி
தின்ன நாங்க செத்து போயிடும்டி.
பொறுமையா கேளு. விஷத்தை சாப்பாட்டுல ரெண்டு சாப்பாட்டுலயும் ஊத்தி மூட்டையா கட்டி உங்களுக்கு கொடுத்து அனுப்பிடுறோம்.
சரி.
உங்க அண்ணன் பொண்டாட்டி உங்க அண்ணனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுப்பாள்ல, அந்த சாப்பாட்டை நீங்க வாங்கி சாப்பிடணும்.
ஆமா. ஓஹோ, இந்த பாசம், ரத்த பாசம்.
ஏன் தெரியா? ஏன் தெரியுமா? பாசம். இத்தனை நாளா உங்க கையால நான் அண்ணி சமைச்ச சாப்பாட்டை நாங்க சாப்பிட்டோம்.
ஆமா
பொண்டாட்டி வந்ததுல இருந்து பொண்டாட்டியுடைய சாப்பாட்டை தான் நாங்க சாப்பிட்டோம்.
நீ சாப்பிடல, சாப்பிட்டோம்,
ஆமா
அம்மா சமைச்சு கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
இன்னும் சாப்பிடல.
ஆமா.
ஆமா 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 ஆமா.
அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு அம்மா சமைச்ச சாப்பாட்டை நாங்க சாப்பிடுறோம்.
ஆ
எங்க பொண்டாட்டிங்களுடைய சாப்பாட்டை அப்படின்னு சொல்லி உங்க அண்ணனுக்கு கொடுத்துருங்க.
நீ சாப்பிடு.
மறந்தாப்புல நீங்க இது தின்னு போடாதீங்க, புழக்க போட்டுருவீங்க.
என் பத்தினி, என் உத்தமி, என் குடும்பத்தை குத்து விளக்கு.
அப்படியா?
எப்படிடா என் பொண்டாட்டி எப்படி?
இது மாதிரி பொண்டாடி ஊர் மூணா போயிடும், ஊர் நாலா போயிடும்.
யோ, எங்க ஊர் நாளா போகுது?
ஊரு நல்லா இருக்கும்.
ஏன்
சரி சரி ஆகட்டும்.
சரி, சாப்பாடு கொடு, சாப்பாடு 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 சாப்பாடு. எப்படி ஏய் நம்ம பொண்டாட்டி எப்படி?
ஏய் தம்பி, நம்ம பொண்டாட்டினா என் பொண்டாட்டின்னு உனக்கு பாதியாடா?
இந்தா சந்தேகம் வராத அளவுக்கு
இந்தா,
அண்ணி
சொல்லி கொடுத்ததை கரெக்டா கச்சதமா செஞ்சுட்டாதான்.
அண்ணி, சாப்பாடு விஷம் வச்சிருக்கிறியா?
நீங்க சாப்பிட்டு போடாத, நீ சாப்பிட்டு போடாத,
பண்ண வச்சிருக்க
நான் எதுக்குன்னு சாப்பிட்றேன்?
நான் முட்டைச்சியா போயிடுவேன். மெத்த இல்லாம கூட படுத்துருவேன். ஒத்தையா நான் படுக்கவே மாட்டேன்.
ஒத்தையா படுக்கிறதா மத்தாளுக்காரன் கூட்டிட்டு போய் படுத்துக்கோ.
அவருக்கு படுக்க மாட்டேன் நான்.
மாமா.
போயிட்டு வரட்டுமா?
டேய் பைத்தியக்காரா,
ரெண்டு பங்கு, ரெண்டு பங்கு,
ரெண்டா பங்கு
ரெண்டே பங்கு.
ரெண்டே பங்கு.
பாரு, என் வேலை பாரு.
நாமளே ராஜா, நாமளே மந்திரி.
ஆமா, நான் ராஜா, நீ ராணி.
இன்னைக்கு பாரு என்ன நடக்குதுன்னு.
அப்ப நானு
நீ ராணி, நான் ராஜா.
அப்படி போயிட்டு வாங்க.
சரி, டாடா.
ஏங்க சீக்கிரம் கொண்டு விட்டு வாங்க. என்ன பாட கட்டலாமா? சொற்கிற போன் பண்ணிட்டான் மேச்சேரிக்கு.
அண்ணி, அண்ணி ஒரு நல்ல அண்ணி, அண்ணனை கொள்றதுக்கு போறோம்.
ஆமா.
அப்படி பண்றீங்க?
சரி சரி, போயிட்டு வாங்க.
ஏங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் ஒரே மாதிரியே இருக்கிறீங்க.
சரி போயிட்டு வாங்க.
வாங்க வாங்க
ஏய், கரெக்டா
ஏய் மஞ்ச பையி,
சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்குது. இத்தனை நாளாக தனியாக வியாபாரத்துக்கு போறோம், வியாபாரம் எங்களுக்கு சரியில்லை, 3 பேர் ஒன்றா சேர்ந்து வியாபாரத்துக்கு போறோம்னு சொல்லி அண்ணன் போய் கூப்பிட்டு வரணும்.
பையன் ஞாபகம் வச்சுக்கோ, மறந்தா அப்படி தின்னு தொலைஞ்சிடாத.
ஏ உன் பையில விநாயகர் போட்டுருக்கிறாரு, என் பையில பாரு புரு இருக்கு.
ம் வா.
வா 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 அண்ணா.
அண்ணா!
ஏய் கண்டிக்கடா.
அண்ணா, அண்ணா.